Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் ஸ்வீட்டை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்க்குறேன். அவலை நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன், கல் மண் தூசிலாம் இல்லாமல். இப்போ அவலை வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாதுங்க, நமக்கு மொட மொடப்பு தன்மை வந்தால் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வறுபட்டுருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அவல் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்க்குறேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா கலர் மாறினதும் நெய்யை வடிச்சிட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதே கடாயில் நம்ம அவல் எடுத்த கப்பாலே ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குங்க. தண்ணி சேர்த்து இதை நம்ம கொதிக்க வச்சிடலாங்க. தண்ணி சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா பவுடர் பண்ண அவலை சேர்த்துருக்கேன். இப்போ அவலை சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் தட்டும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு நிமிஷத்துல நல்லா திரண்டு வந்துடுங்க ஸ்வீட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவலும் நல்லா வெந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவல் எடுத்த கப்பாலே ஒரு கப் அவலுக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டான அளவில் இருக்குங்க. சர்க்கரை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ரவை கேசரி செய்கிறதுங்க ரொம்ப லேட்டாகும். அவல் கேசரி சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். இந்த கேசரிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூன் நெய் இருந்தாலே போதுங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் வந்து அவலோட சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்கிற மாதிரி இருந்தால் இந்த டைமில் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க ஏலக்காய் தூள். இப்போ முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஸ்வீட் நல்லா திரண்டு வந்துடுச்சுங்க. நம்மளுடைய aval kesari ரெடி ஆயிடுச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். பவுலுக்கு சுட சுட சாப்பிட்லாம். ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி செஞ்சோன்னா மறுநாளும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த aval kesari செய்து பாருங்கள். புதுசாக சமைக்க பழகுறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. நாவில் கரையும் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.